மத்திய பாஜக அரசின் அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையை கண்டித்து எஸ் டி பி ஐ கட்சி சார்பில் தூத்துக்குடியில் கண்டன ஆர்ப்பாட்டம். மத்திய பாஜக அரசின் அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையாக பொய்யான குற்றச்சாட்டின் கீழ் அமலாக்கத்துறையால் எஸ் டி பி ஐ கட்சியின் அகில இந்திய தலைவர் எம் கே பைசி கைது செய்யப்பட்டுள்ளதை கண்டித்தும், அவரை விடுதலை செய்ய வலியுறுத்தியும் தமிழகம் முழுவதும் எஸ் டி பி ஐ கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த வகையில் தூத்துக்குடி மாவட்டம் எஸ் டி பி ஐ கட்சி சார்பில் தூத்துக்குடி VVD சிக்னலில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட துணைத் தலைவர் மைதீன் கனி தலைமை வகித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட பொதுச் செயலாளர் அப்துல் காதர், மாவட்ட பொருளாளர் நவாஸ், மாநில மீனவரணி இணை ஒருங்கிணைப்பாளர் கௌது மைதீன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஜனநாயக சக்தியை மிரட்டி ஒடுக்கும் பாஜக அரசின் அடக்குமுறைக்கு எதிராக கண்டன கோஷம் எழுப்பப்பட்டது. தொடர்ந்து எஸ் டி பி ஐ கட்சியின் தூத்துக்குடி மாவட்ட தலைவர் ஷேக் அஸ்ரப் அலி பைஜி, புரட்சி பாரதம் கட்சியின் தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் மாரிசெல்வம், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாவட்ட செயலாளர் கிதர் பிஸ்மி, சமூக ஆர்வலர் கிருஷ்ணமூர்த்தி, எம்எம்எம்கே மாவட்ட தலைவர் சம்சுதீன், இஸ்லாமிய கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர் சம்சுதீன், மாவட்ட செயலாளர் முகமது உமர் உள்ளிட்டோர் மத்திய அரசின் அடக்குமுறையை கண்டித்து பேசினர். இந்த கூட்டத்தில் தொகுதி, நகர கிளைகளின் நிர்வாகிகள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த கண்டன உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கினியவர்களே, Social Democratic Party of India S D P I கட்சி என்பது அது இந்த தேசத்தில் உள்ள அனைத்து சமூக மக்களுக்காக வேண்டியும் போராடக்கூடிய, அனைத்து சமூக மக்களுக்காக வேண்டி உருவாக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சி தான் இந்த எஸ்டிபிஐ கட்சி. இந்த கட்சியுடைய தேசிய தலைவர் எம் கே ஃபைஜி சாஹிப் அவர்களை நேற்றைய முன்றைய தினம் இரவிலே விமான நிலையத்தில் வைத்து கைது செய்ததாக இடி என்று சொல்லக்கூடிய அமலாக்கத்துறை அறிவித்திருக்கின்றது. அன்பிற்கினியவர்களே, எஸ்டிபி கட்சியுடைய தேசிய தலைவர் அவர்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு போடப்பட்ட ஒரு வழக்கு, அந்த வழக்குடைய அமலாக்கத்துறை விசாரணைக்கு சென்று வந்திருக்கின்றார்கள். அந்த வழக்கை ஒரு வருடம் பிற்படுத்தி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுதான் அந்த வழக்கை அவர்களை அழைக்கின்றார்கள். அவர்கள் அதை ஆஜராகி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி வருகின்ற பொழுது இந்த வழக்கின் முகாந்திரத்தின் அடிப்படையில் உங்களை கைது செய்ய முடியாது என்று நீதிமன்றம் சொல்லுகின்றது. உங்களை நீதி கைது செய்வதற்கு எந்த முகாந்திரமும் என்ன இல்லை என்று சொல்லி நீதிமன்றமே தள்ளுபடி செய்கின்ற இந்த சூழ்நிலையில் அவர்கள் இந்த வழக்கை தொடர்ந்து சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எங்கும் ஓடி ஒளிந்து விடவில்லை. எஸ்டிபிஐ கட்சியுடைய தேசிய தலைவர் அவர்கள் தேசம் முழுவதும் பவனித்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மக்களுக்காக வேண்டி, மக்களுடைய உரிமைகளுக்காக வேண்டி ஒவ்வொரு போராட்டத்திலும் ஒவ்வொரு நாளும் பங்கெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவரை ஏதோ எங்கே ஓடி ஒளிந்து கொண்டிருப்பதை போன்றும், ஏதோ ஒரு தீவிரவாதியை பிடித்தது போன்றும், ஒரு பயங்கரவாதியை கைது செய்தது போன்றும் ஒரு மோசமான ஒரு செயலை இந்த அமலாக்கத்துறை செய்து கொண்டிருக்கின்றது.
தேசிய தலைவர் அவர்களை கைது செய்துவிட்டோம், அமித்ஷா இனி தமிழகத்தில் உள்ளே வந்து விடுவார், இனி அவர் செய்த நாடியெல்லாம் நடத்தி விடுவார் என்று சொல்லி இந்த விபச்சார ஊடகங்கள், இந்த மீடியாக்கள் மோசமான செய்தியை பரப்பிக் கொண்டிருக்கின்றது. அன்பிற்கினியவர்களே, இந்த தேசிய தலைவருடைய கைது என்பது, நாங்கள் அரசியல் கட்சி என்பது இது அனைத்து சமூக மக்களுக்கான கட்சி. அதே போன்று இந்த தேசிய அரசியல் கட்சி என்பது செயல் வீரர்களை கொண்ட கட்சி. இதே ஒரு மாற்று வேற ஒரு கட்சியாக இருந்திருந்தால், ஒரு அரசியல் அமைப்பு கட்சியுடைய தலைவர் இன்று கைது செய்யப்பட்டிருந்தால் இந்த நாடு அமளி அமளிக்கு ஆளாக்கப்பட்டிருக்கும். இரவோடு இரவாக என்னவெல்லாம் நடந்திருக்கும். ஆனால் இந்த தலைமைக்கு கட்டுப்படக்கூடிய ஒவ்வொரு கட்சியுடைய செயல் வீரர்களும் தொண்டர்களும் தலைவருக்கு உண்டு என்று சொன்னால் உடனடியாக போராடுவதற்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு கூட்டம். ஆனால் நாங்கள் ரோட்டிலே நின்று சாலை மறியல் செய்யவில்லை, வாகனத்திற்கு கல்லை அடித்து அடிக்கவில்லை, வாகனங்களை உடைக்கவில்லை, போக்குவரத்துக்கு இடையூறு செய்யவில்லை, வாகனங்களை தீ வைத்து கொளுத்தவில்லை. ஆனால் இதே வேறொரு கட்சியாக இருந்தால் என்று சொன்னால், அங்கு கட்சியுடைய தலைவர் கைது செய்யப்பட்டார் என்று சொன்னால் அது வேறு விதமாக இருந்திருக்கும். ஆனால் Social Democratic Party of India S D P I கட்சியின் செயல் வீரர்கள் தலைமைக்கு முழுமையாக கட்டுப்படக்கூடியவர்கள். அதே நேரத்தில் அவர்கள் எந்த ஒரு பூச்சாண்டிக்கும், எந்த ஒரு காவல்துறைக்கும், எந்த ஒரு கைது நடவடிக்கைகளுக்கும் நாங்கள் ஒருவரும் தனி சாதிக்க மாட்டோம். ஏனென்று சொன்னால் நீங்கள் செய்திருக்கக்கூடிய இந்த கைது என்பது அநியாயமானது, அக்கிரமமானது. இந்த நாட்டிலே பத்து ஆண்டுகளாக பிஜேபி அரசு ஆட்சி அதிகாரத்திற்கு வந்ததே, எதை செய்திருக்கின்றது? ஏதாவது சாதித்திருக்கின்றதா? பிஜேபி ஆட்சிக்கு வந்தது இந்த நாட்டிலே மிகப்பெரிய செல்வம் கொழித்துக் கொண்டிருக்கின்றது, பொருளாதாரம் தலை கரை புரண்டு ஓடிக்கொண்டிருக்கின்றது, நாட்டு மக்கள் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அதை பாராட்டலாம். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு இவர்களுக்கு எதிராக எதிர்குரல் எதிர்குரல் கொடுப்பவர்கள் ஒவ்வொருடைய குரல்களையும் நெருக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். நாம் பட்டியலிட்டுக் கொண்டிருக்கலாம். இதையெல்லாம் இந்த நாட்டு மக்கள் பார்த்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். இந்த நாட்டுடைய மக்களுக்காக வேண்டி, இந்தியாவில் வாழக்கூடிய இந்துக்களுக்காக வேண்டி நாங்கள் போராடுகிறோம் என்று சொல்லக்கூடிய இந்த பாசிச சித்தாந்தம் கொண்ட அரசு கொஞ்சம் கொஞ்சமாக தலித் மக்களை கை வைக்கின்றார்கள். ஆதிவாசி மக்கள், சிறுபான்மை மக்கள், கிறிஸ்தவ என்று சொல்லி ஒவ்வொருவராக அடக்கி முடுக்கி இஸ்லாமியரை கை வைக்கின்றார்கள் என்று சொன்னால் அடுத்து ஒவ்வொரு மக்களையும் அவர் கை வைப்பார்கள். ஒரு மூன்று சதவீத மக்கள் வாழக்கூடிய இந்த மக்களுக்காக வேண்டி ஒட்டுமொத்த இந்தியாவையும் அடகு வைக்கக்கூடிய வேலையை தான் இந்த பாசிச சித்தாந்தம் செய்து கொண்டிருக்கின்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.